சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆத்தும நேசரும் அன்பின் தேவனும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதங்களை சகல விதத்திலும் நமக்கு நிறைவாக பெற்றுக்கொள்வதற்கான சகலத்தை செய்து முடித்தவருமா இருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிப்பதிலும் இந்த விடுதலையின் சத்தியம் நிகழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வருவதிலும் சந்தோஷப்படுகிறோம். ஒரு அருமையான தோப்புக்குள்ளாக வந்து இந்த வார்த்தைகளை உங்களோடு கூட பேசுவதற்கான அந்த நல்ல வாய்ப்பிலே இயற்கையின் அழகு, தேவனுடைய படைப்பு, அவர் எவ்வளவு மேன்மையான காரியத்தை உலகத்தை இயக்குகிறார் என்பதை நினைத்து பார்ப்பதற்கு உதவி செய்வதாக இருக்கிறது. விடுதலையின் சத்தியத்திலே இப்பொழுதும் நொறுக்கப்பட்ட பகுதிகளுக்குள்ளே உடைக்கப்பட்டு கிடக்கிற நம்முடைய உள்ளான மனுஷனுக்குள்ளே ஒரு சுகத்தை, சுத்திகரிப்ப, விடுதலையை தேவன் கொடுக்கிற குறித்து உங்களோடு பேசிக் கொண்டு வருகிறேன். வேதாகமத்திலே அநேக பரிசுத்தவான்கள் தேவனுக்காக பயன்பட்ட பாத்திரங்களாக இருந்தவர்களுடைய வாழ்க்கையிலே தெய்வீகமான நொறுக்கப்படுதலை அவர்கள் எப்படி தழுவி வாழ்ந்தார்கள், அதனுடைய ஆசீர்வாதமானது எப்படியா வெளிப்படுத்தப்படும் என்பது குறித்து பேசி யோவான் ஸ்நானனை குறித்து கடந்த நாட்களில் உங்களோடு பேசினேன். இப்பொழுதும் தொடர்ந்து நான் உங்களோடு கூட பேச போகிற அடுத்த ஒரு நபர் யார் என்றால் தாவீது. தாவீது அவருடைய வாழ்க்கை குறித்து நமக்கு பல கோணங்களிலே நான் பார்த்திருக்கிறோம். அவர் ஆடு மேய்க்கிறவனாக இருந்தார். தன்னுடைய தகப்பனால் தன்னுடைய சகோதரர்களால் அற்பமாக எண்ணப்பட்டவராக இருந்தார். அவருடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு நாள் சாமுவேல் தீர்க்கதரிசியை அனுப்பி அவரை ராஜாவாக அனுப்ப அபிஷேகிக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலைகளை தேர்ந்தெடுத்த பொழுது கூட அவர் எந்த விதத்திலும் கணக்கில் கொண்டு வரப்படாத ஒரு மனிதனாக இருந்த பொழுது தேவன் அவரை கொண்டு வந்து அபிஷேகித்த பிறகும் அவர் கோலியாத்தை வீழ்த்தினார். கோலியாத்தை வீழ்த்தின பிறகு சவுல் ராஜாவே அவனை கொல்ல வேண்டும் என்ற காரணம் துரத்தப்பட்டு ஓடுகிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் வந்த பொழுது தேவன் குறித்த தரிசனத்தின்படி திட்டத்தின்படி அவர் இஸ்ரவேல் தேசத்துக்கே ராஜாவாக இருந்த காலத்தில் அவர் மேன்மையான ஒரு அந்தஸ்து, பலவிதமான வசதி வாய்ப்புகள், குடும்பம், மனைவிகள், பிள்ளைகள், எத்தனையோ இராணுவ கலைஞர்கள் எல்லாம் இருந்து வாழ்ந்து கொண்ட பொழுது திடீரென ஒரு பாவத்தில் விழுகிறார். அந்த பாவத்தில் விழுந்தவுடன் மனிதனுடைய இருதயமானது பாவத்தை குறித்த உணர்வற்ற தன்மைகளை போகிறது என்பது உலகத்தில் நான் பார்க்கிற நிகழ்ச்சி. நான் ஒரு பாவத்தை செய்துவிட்டு எந்த விதமான பாவம் செய்து போல இல்லாமல் வழக்கம் போல நான் அப்படியே யதார்த்தமாக வாழ்கிற வாழ்க்கை தான் இன்றைக்கி சமுதாயத்தில் பார்க்கிறோம். நமக்குள்ள கூட தலை தூக்குகிறது. அந்த பகுதியிலே ஒரு தெய்வீகமான நொறுக்கப்படுதலை தாவீதுக்குள்ள தேவன் எப்படியாக கொண்டு வந்து அவன் அதை அறியாமல் இருந்த பொழுது கூட ஒரு தீர்க்கதரிசியாகிய தேவனுடைய ஊழியக்காரன் மூலமாக ஆண்டவர் எப்படி செய்தார் என்பது குறித்து சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினேழு ஏற்கனவே வாசித்த பிறகுனால நான் விளக்குகிறேன். ஒரு பாவம் செய்த பிறகும் இருதயம் உணர்வற்ற தன்மைக்குள்ளே போன அந்த பகுதியிலே ஆண்டவர் உணர்த்தின காரியங்களுக்கு அவன் செவி கொடுத்து இப்போ அவரே சொல்றாரு, தேவனே நீர் பார்க்க விரும்புவது நொறுங்குண்ட இருதயத்தை தான்.
இருதயம் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் ஒருபோதும் புறக்கணிப்பது இல்லை, வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளுவது இல்லை, அதை அலட்சியப்படுத்துவது இல்லை என்ற ஒரு காரியத்தை இந்த வசனத்திலே தாவீது சொன்னதை நாம் வாசித்திருக்கிறோம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் தாவீதுக்குள்ளே காணப்பட்ட இந்த தெய்வீகமாக நொறுக்கப்படுதல், அதனால் ஏற்பட்ட நன்மை என்ன? பாவத்தை குறித்த உணர்வுக்கு அவன் தன்னை கீழ்ப்படுத்தி தேவனுக்கும்பாக தன்னை தாழ்த்தி ஒரு சுத்திகரிப்பை பெற்றுக்கொள்கிறான். இந்த சுத்திகரிப்பு தேவையா என்றால் நிச்சயம் தேவை என்பதை மறந்துவிடக்கூடாது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்ற வார்த்தையின் அடிப்படையில் நம்முடைய இருதயத்தில் ஒரு சுத்திகரிப்பை உண்டாக்குவதற்கு தெய்வீகமாக நொறுக்கப்படுதல், இருதய கடினம் மாற்றப்படுகிற ஒரு காரியத்தை உத உதவுகிறது என்பதை அறிந்து கொண்டு இதை தழுவிக்கொள்வோம், பிடித்து கொள்ளுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். எங்கள் அன்பு தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால இந்த வேளையில் நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் உம்முடைய சமூகத்தில் நோக்கி மன்றாடி கேட்கிறோம். எங்களுக்குள்ள தெய்வீகமாக நொறுக்கப்படுதல் எப்பொழுதும் அது இருக்க வேண்டும். அதை நாங்கள் தழுவிக்கொள்ள வேண்டும். அதை நாங்கள் விருப்பத்தோடு கூட நாடுகளை காணப்பட வேண்டும். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வளர உதவி செய்திருளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you.